அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லாம் செயல்கூடும். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் நூற்றி ஏழிலிருந்து நூற்று நூற்றி பத்து வரை உள்ள வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. இன்புறு நான் உளத்து எண்ணியாங்கு எண்ணியாங்கு அன்புற தருசபை அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகள் ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. இங்கே என்ன சொல்கிறாருன்னா, நம்மளை பெற்றெடுத்த தாயின் தயவை காட்டிலும் பெரிய தயவுடைய இனிய தயவுடைய சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது நம்மளுக்கு தெரியும், நம்மை பெற்றெடுத்த தாய் நம்ம மேலே ரொம்ப கருணையும் பாசமும் அன்பும் கொண்டிருப்பாங்க. உலகத்தில் வேறு யாருக்கிட்டையும் நம்ம இதை எதிர்பார்க்க முடியாது. எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அந்த அப்பேற்பட்ட தாயின் அன்பை காட்டிலும் இனிய பெருந்தயவு உடையவர் சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி என்ன இவர் சொல்லக்கூடிய இந்த அருட்பெரும் ஜோதி தாயை காட்டிலும் பெரும் தயவு உடைய இனிய தயவுடையவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு பார்த்தீங்கன்னா அகவல்ல சிறப்பாக வந்து ஒரு நாற்பத்தி நாலு வரிகளில் சொல்கிறார். அதில் என்னென்ன மாதிரி சொல்கிறார் அப்படின்னா, அதாவது அருள், அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வந்து தாயாக உருவகப்படுத்தி ஒரு நாற்பத்தி நாலு வரிகளில் சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறாருன்றத ஒரு மொத்தமாக நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதை படித்து காமிக்கிறேன். அதாவது அருள், அருட்பெரும் போகம், எல்லா வகையான அமுதங்கள், எல்லா வகையான சித்திகள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியது அந்த அருட்பெரும் ஜோதியாகிய தாய். அப்புறம் கலக்கம், அச்சம், சினம், தூக்கம், சோம்பல், துன்பம், ஏக்கம் இவை அனைத்தையும் நீக்கக்கூடியது அந்த அருட்பெரும் ஜோதியாகிய தாய்.
அப்புறம் நம்மளை கண்ணாக காப்பது அருட்பெரும் ஜோதியாகிய தாய். நாம் செய்யும் குற்றங்களையும் குணமாக கொள்வது அருட்பெரும் ஜோதி தாய். இரவாத வரத்தையும் கொடுப்பது அந்த அருட்பெரும் ஜோதி தாய். இந்த விஷயங்கள்னால தான் அவர் வந்து சொல்கிறாரு, நம்மை பெற்றெடுத்த தாயை காட்டிலும் அதிக இன்பமான தயவை கொடுக்கக்கூடியவர் அருட்பெரும் ஜோதி தாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ நான் அந்த வரிகளை படிக்கும்போது உங்களுக்கே தெரியும் இவர் ஏன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வந்து தாய், நம்ம ஈன்ற பெற்றாயினும் இனிய பெருந்தயவுடைய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு ஏன் சொல்கிறாருன்றது இப்போ நான் உங்களுக்கு உங்களுக்கு புரியும். இப்போ நான் வரிகளை படிக்கிறேன். சீருரு அருளாம் தேசுர அழியாம் பேருரு என்னை பெற்ற நற்தாயே, பொருந்திய அருட்பெரும் போகமே உருகென பெரும் தயவால் என்னை பெற்ற நற்தாயே, ஆன்ற சன்மார்க்கம் அணிபெற எனைத்தான் ஈன்ற அமுது அளித்து இனிய நற்தாயே, பசித்தெழுதோறும் என்பால் அணைந்து அருளால் பசித்து அமுது அருள்புரி வாய்மை நற்றாயே, தளர்ந்தோர் அடியேன் சார்பணைந்து என்னை உளந்தெளிவித்த ஒருமை நற்றாயே, அருளமுதே முதல் ஐவகை அமுதமும் தெருளுற எனக்கருள் செல்வ நற்றாயே, இயலமுதே முதல் எழுவகை அமுதமும் உயலுற எனக்கருள் உரிய நற்றாயே, நண்புறும் எண்வகை நவவகை அமுதமும் பண்புற எனக்கருள் பண்புடைத்தாயே, மற்றுள அமுத வகையெல்லாம் எனக்கே உற்றுணவு அளித்தருள் ஓங்கு நற்றாயே, கலக்கமும் அச்சமும் கடிந்து எனது உளத்தே அலக்கணும் தவிர்த்தருள் அன்புடைத்தாயே, துய்ப்பினில் அனைத்தும் சுகம்பெற அளித்து எனக்கு எய்ப்பெல்லாம் தவிர்த்த இன்புடைத்தாயே, சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடைத்தாயே, சக்தி நிபாதந்தனை அளித்து என்னை மேல் வைத்து அமுதளித்த பண்புடைத்தாயே, சக்தி சத்தர்கள் எல்லாம் சார்ந்து எனது ஏவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நல்தாயே, தன்னிகர் இல்லா தலைவனை காட்டியே என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே, வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கே அளித்தளித்து இன்பு செய் அன்புடைத்தாயே, என் அகத்தோடு புறத்து என்னை எஞ்ஞான்றும் கண் எனக் காக்கும் கருணை நற்றாயே, இன்னருள் அமுதளித்து இரவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் தயவு இன்புடைத்தாயே, என்னுடல் என்னுயிர் என்னறிவு எல்லாம் தன்னவென்று ஆக்கிய தயவுடைத்தாயே, தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட அறியாது அணைத்த தயவுடைத்தாயே, சினமுதல் அனைத்தையும் தீர்த்து எனை நனவினும் கனவினும் பிரியா கருணை நற்றாயே, தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே. பார்த்தீங்களா, நான் இந்த நாற்பத்தி நாலு வரிகளில் வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வந்து தாயாக உருவகப்படுத்தி எப்படிலாம் சொல்கிறார் பாருங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கொடுக்கறதுனால தான் அவரை வந்து அவர் வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறாரு, ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இன்புரு நான் உளத்து எண்ணியாங்கு எண்ணியாங்கு அன்புற தரு சபை அருட்பெரும் ஜோதி. போனதில் நம்ம பார்த்தோம், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தாயையும் தாயை காட்டிலும் பெரிய தயவுடையவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்ம கேட்குறதையெல்லாம் கொடுப்பாரா அப்படின்றதுக்கு இங்கே சொல்கிறாரு, இன்புரு நான் உளத்து எண்ணியாங்கு எண்ணியாங்கு அன்புற தருசபை அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் இன்புற்று வாழ நான் எண்ணிய போதெல்லாம் அந்த எண்ணங்களை எல்லாம் அன்போடு சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி கொடுத்துருச்சு அப்படின்னு தான் இங்கே சொல்கிறார். இதுக்கு வந்து நம்ம என்ன சான்று சொல்லலாம்? அதுக்கு வந்து திருவருட்பாலேயே அவர் வந்து எல்லா உயிர்களும் இன்புற வேணும் அப்படின்னு தான் அவர் வந்து மனசில் வந்து எப்பயுமே நினச்சிட்டு இருந்திருக்காரு. அதையே தான் கடவுள்கிட்டையும் கோரிக்கையாக வைக்கிறார். அவருக்காக அவர் எப்பயுமே வேண்டலை. இந்த உலகத்தில் உள்ள எல்லா விதமான ஜீவராசிகளும் இன்புற்று வாழணும் அப்படின்னு தான் அவருடைய மனசில் எப்பயுமே இருக்குது. அதே வேண்டுதலை தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரும் அவருக்கு அன்போடு அந்த சிற்சபையில் கொடுத்து அந்த அருளை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாரு. இப்போ அதுக்கு வந்து சான்றா நம்ம வந்து ஒரு பாட்டு படிக்கலாம். அந்த பாடல் அந்த பாட்டிலே பாருங்களேன், தெளிவாக சொல்கிறாரு. அவர் வந்து இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாமே இன்புற்று வாழணும் அப்படின்னு தான் அவருடைய மனசுக்குள்ளே எப்பயுமே அந்த அந்த எண்ணம் இருந்திருக்கு. அதையே தான் கோரிக்கையாக வந்து கடவுள்கிட்டே வைக்கிறார். இந்த பாட்டிலே அது தெரியும். மண் உலகத்திலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதெனினும் கண்ணுறப் பார்த்தும் செவியுறக் கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன்.
எண்ணுறும் எனக்கே நின் அருள் வளத்தால் இசைத்த போது இசைத்த போது எல்லாம் நன்னும் அல் அவ்வருத்தம் தவிர்க்க நல்வரந்தான் நல்குதல் எனக்கு இச்சை எந்தாய் அப்படின்னு சொல்லி தெளிவாக இங்கே வந்து பதிவிடுறாரு. அதே மாதிரி அவர் எண்ணி அந்த எண்ணங்களை எல்லாம் இறைவன் வந்து பூர்த்தி செய்துட்டான் அப்படின்றதுக்கும் திருவருட்பால அவரே வந்து பாடல் பதிவு பண்ணுறாரு. அது ஒரு திருவருட்பா படிக்கிறேன். அதே மாதிரி அகவல்லையும் ஒரு ரெண்டு வரிகளை படித்து இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். துன்பெல்லாம் தீர்ந்தன சுகம் பளித்தது நினை சூழ்ந்தது நினை சூழ்ந்த அருளொளி நிறைந்தே சுத்த சன்மார்க்க நிலை அனுபவம் நினைக்கே சுதந்திரமானது உலகில் வன்பெலாம் நீக்கி நல் வழியெல்லாம் ஆக்கி மெய் வாழ்வெல்லாம் பெற்று மிகவும் மண்ணுயிரெல்லாம் கழித்திட நினைத்தது அனைத்தையும் உன்றன் மன நினைப்பின்படிக்கே அன்ப நீ பெருக உளவாது நீடூழி விளை ஆடுக அருட்பெரும் ஜோதியாம் ஆட்சி தந்தோம் உனை கைவிடோம் கைவிடோம் ஆணை நம் ஆணை என்றே இன்புற திருவாக்கு அளித்து என்னுள்ளே கலந்து இசைவுடன் இருந்த குருவே எல்லாம் செய் வல்ல சித்தாகி மணிமன்றினில் இலங்கு நடராஜபதியே அப்படின்னு இங்கே அவர் எண்ணிய எண்ணங்களை எல்லாம் கடவுள் அன்போடு கொடுத்தான் அப்படின்னு இங்கே பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி அகவல்ல ஒரு ரெண்டு ரெண்டு இடத்துல வந்து ரெண்டு பாடல்களை படித்து இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். ஒன்று வந்து எனைத்தும் துன்பு இலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெரும் ஜோதி அப்படின்றாரு. இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எண்ணிய எண்ணியாங்கு இயற்றுக என்று எனை அன்னி உள் ஓங்கும் அருட்பெரும் ஜோதி. ஸோ இப்போ இந்த பாடு இந்த பாடல்கள்லேருந்து நமக்கு என்ன தெரியுது? வள்ளல் பெருமான் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படின்ற அந்த ஒப்பற்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இருந்திருக்கிறார். அந்த மாதிரி நோக்கங்களோடு அவர் இருந்ததுனால தான் அவருக்கு வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருள் கிடச்சது. நாமும் அந்த மாதிரி நமக்காக வேண்டாமல் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்காகவும் நம்ம வேண்டி அந்த மாதிரி ஒரு மனப்பாங்கு நம்ம எப்பயுமே வச்சுக்கிறணும். நம்மளுக்காக வேண்டாமல் அண்ட சராசரங்களில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழணும் அப்படின்னு அந்த உயர்ந்த எண்ணத்தோடு நாம் இருப்போமே ஆனால் அந்த வள்ளல் பெருமானுக்கு அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கருணை செய்தது போல் நம்மளுக்கும் அந்த கருணை கிடைத்து நாமும் ஒப்பற்ற அந்த உயர்ந்த வள்ளல் பெருமான் சொன்னது போல் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் தலைப்படாத அந்த ஒப்பற்ற உயர்ந்த பெருவாழ்வில் வாழலாம் என்பது சத்தியம், சாத்தியம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.